வழிகாட்டும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். காலை வேளையிலே இன்றைய திருவார்த்தை மீகா ஏழு ஐந்து. வழிகாட்டியை நம்ப வேண்டாம். எனக்கு அன்பானவர்களே, வழிகாட்டும் தெய்வம் இயேசு நம்மோடு இருந்தால் போதும். இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். இவர் ஒருவரே இம்மைக்கும் மறுமைக்கும் வழிகாட்டி. சிலர் நமக்கு வழிகாட்டுவது போல செய்து இறுதியில் பள்ளத்தில் தள்ளி வேடிக்கை பார்ப்பார்கள். சிலர் நமக்கு நல்வழிப்படுத்துவது போல பேசி கெட்ட வழியில் தள்ளிவிடுவார்கள். சிலர் நமக்கு அப்படி செய், இப்படி செய் என்று சொல்லிக் கொடுத்து பிரச்சனைகளில் மாட்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். வழிகாட்டியை நம்பாதே. அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள். குருடனுக்கு ஒரு குருடன் வழிகாட்டினால் இருவரும் சேர்ந்து பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா? ஆகவே நம்முடைய வழிகாட்டி இயேசுவே, நமக்கு முன்மாதிரி இயேசுவே. அவர் நமக்கு கண்மலையாக, கோட்டையாக, வழிகாட்டும் தீபமாக, கலங்கரை விளக்காய் வழிநடத்தும் வல்ல தேவனாக இருக்கிறார். மனிதன் சொல்கின்ற வழியிலே நடவாதே. ஆண்டவரிடத்தில் ஜெபித்து கர்த்தர் காட்டும் பாதையில் நட. அவர் நமக்கு போதித்து வழிகாட்டி ஆலோசனை தருகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆலோசனையே என்றும் நிலைத்து நிற்கும். மனிதனை நம்பாதே, வழிகாட்டியை நம்பாதே. நம்பினால் ஒரு நாள் பள்ளத்தில் விழுவாய். பொறாமை நிறைந்த உலகம், கள்ளங்கபடு நிறைந்த மனிதர்கள் மத்தியில் ஜாக்கிரதையாயிரு. ஆண்டவரிடத்தில் கேட்போம், கர்த்தாவே, நீர் எனக்கு வழிகாட்டி என்னை சிறப்பாய் அழகாய் நடத்தியருளும் என்று அவர் நிச்சயமாய் நம்மை கிருபையாய் வழி நடத்துவார். ஆமென்.